வணக்கம். சிவபெருமானை வணங்குவதற்கு ஏகப்பட்ட மந்திரங்கள் இருந்தாலும் சிவாய நம அப்படின்னு நாம சொல்லக்கூடிய இந்த மந்திரம் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு முறை நாரத முனி தன்னுடைய தந்தையான பிரம்மா கிட்ட போய் கேக்குறாரு, தந்தையே சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேக்குறார். அதுக்கு பிரம்மா தன்னுடைய மகனான நாரதர் கிட்ட சொல்றாரு, நாரதா அங்க ஒரு வண்டு உட்கார்ந்து இருக்குது பாரு, உன்னுடைய சந்தேகத்தை அந்த வண்டு கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றார். உடனே நாரதரும் அந்த வண்டு கிட்ட போய் தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறார். இவர் கேட்ட மாத்திரத்திலேயே அந்த வண்டு சுருண்டு உளுந்து தன்னோட உயிரை விட்டுருச்சு. உடனே நாரதர் தன்னுடைய தந்தை கிட்ட வந்து சொல்றார், அப்பா சிவாய நம அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சிருச்சு, இந்த மந்திரத்தை சொன்ன உடனே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அந்த நாரதர் தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றார். உடனே பிரம்மா, தம்பி நீ தவறா புரிஞ்சிட்டு இருக்க, அடுத்து அங்க ஒரு ஆந்தை உட்கார்ந்து இருக்கு பாரு மரத்துல, அந்த ஆந்தை கிட்ட போய் நீ உன்னுடைய சந்தேகத்தை கேளு அப்படின்னு சொல்றார். உடனே நாரதரும் அந்த ஆந்தை கிட்ட போய் தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறார். உடனே ஆந்தையும் அந்த இடத்துல இவர் கேட்ட மாத்திரத்திலேயே அங்கிருந்து உளுந்து இறந்து போச்சு. உடனே இத பார்த்த உடனே நாரதருக்கு கை கால்லாம் வெளவெளத்து போயிடுச்சு. ஐயோ மறுபடியும் ஆந்தை இறந்து போயிடுச்சுன்னு சொல்லி தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றார். மறுபடியும் பிரம்மா சொல்றாரு, ரெண்டு பேர்கிட்ட கேக்குற, அடுத்ததா இந்த ஒரே ஒரு தடவை முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அங்க ஒரு அந்தணர் இருக்காரு பாத்தியா, அந்த அந்தணர் வீட்டுல இப்பதான் இந்த பசுமாடு ஒரு கண்ணுக்குட்டிய போட்டிருக்கு. அந்த கண்ணு கிட்ட போய் நீ வந்து கேளு, அந்த கன்றுக்குட்டி கிட்ட உன்னுடைய சந்தேகத்தை கேளு அப்படின்னு சொல்லி நாரதர் கிட்ட பிரம்மா சொல்றார். உடனே நாரதரும் அந்த கன்று கிட்ட போய் கேட்கிறார். கேட்ட மாத்திரத்திலேயே அந்த கண்ணுக்குட்டியும் உளுந்து இறந்து போச்சு. இத பார்த்த உடனே நாரதருக்கு வெளவெளத்து போய் தன்னுடைய தந்தையான பிரம்மா கிட்ட வந்து சொல்றாரு, அப்பப்பா இந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்துக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குதா, விலங்குகள் பூச்சி பறவைன்னு எல்லாமே சாகுதே அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றாரு. என்னுடைய சந்தேகத்துக்கு விடையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி நாரதர் தன்னுடைய தந்தையான பிரம்மா கிட்ட சொல்றார். உடனே பிரம்மா சொல்றாரு, நாரதா இது எல்லாமே என்னுடைய படைப்பு, நான் எழுதின விதி, அதனால முடிஞ்சு போச்சு. அதனால நம்ம நாட்டினுடைய அரசருக்கு இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைகிட்ட போய் உன்னுடைய சந்தேகத்தை கேளுன்னு சொல்றார். உடனே நாரதர் பயந்து போயிட்டாரு. அப்பா நான்லாம் போகவே மாட்டேன், அந்த நாட்டு அரசர் என்ன ஒரு வழி பண்ணிடுவாரு, அதனால நான்லாம் போக மாட்டேன், அந்த குழந்தைக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாருன்னு சொல்லி நாரதர் சொல்றாரு. உடனே பிரம்மா ரொம்ப வற்புறுத்தி, நீ போய் தான் ஆகணும், உன்னுடைய சந்தேகத்துக்கு கண்டிப்பா விடை கிடைக்கும், அதனால அந்த குழந்தைகிட்ட போய் நீ வந்து உன்னுடைய சந்தேகத்தை கேளு அப்படின்னு சொல்லி பிரம்மா அனுப்பிச்சு வைக்கிறார். நாரதர் பயந்துகிட்டே போய் அப்ப பிறந்த அந்த பச்சை குழந்தைகிட்ட போய் தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறாரு.
உடனே அந்த குழந்தை பேசுது. என்ன பேசுதுன்னா, இந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டா, வண்டா இருந்த நான் மறுபிறவி எடுத்து ஆந்தையா மாறின, அடுத்து ஆந்தையா இருந்த நான் இறந்து பசுவா மாறின, மறுபடியும் நான் இறந்து இந்த குழந்தையா பிறவியிலேயே மிகப்பெரிய உயர்ந்த பிறவியான இந்த மானிட பிறவியா நான் பிறந்திருக்கேன் இந்த குழந்தையா அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை இந்த சிவாய நம அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கான விளக்கத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, சிவாய நம அப்படின்னு உச்சரிக்க கூடாது, சிவய நம அப்படின்னு தான் உச்சரிக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை விளக்கம் சொல்லியிருக்கு. பிறவி பிணியை நீக்கி மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த மந்திரம் அப்படின்னா அது இந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரம் தான். அதனால நீங்களும் சிவன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மறக்காம சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய வாழ்க்கையில பிறவி பிணியை நீக்கி மோட்சத்தை பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.